ஒரு காணொலியில் நம்ம பதினேழாவது ஐபிஎல் சீசனோட இருபத்தி ஒன்பதாவது மேட்சான Chennai Super Kings versus Mumbai Indians மேட்சில் நடந்த சாதனைகள் சோதனைகள் வேதனைகளை பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் மதுரை குருவி. பதினேழாவது ஐபிஎல் சீசனோட இருபத்தொம்போதாவது மேட்சான Chennai Super Kings versus Mumbai Indians match எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, மும்பையோட ஹோம் கிரவுண்டான வான்கடே ஸ்டேடியத்தில் இந்த ஒரு மேட்ச் நடந்துச்சு. இந்த ஒரு மேட்ச்சில் டாஸ் ஜெயிச்ச மும்பை இந்தியன்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பவுலிங்கை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. எதனால் பவுலிங்கை செலக்ட் பண்ணியிருந்தேன் ஹர்திக் பாண்டியா கிட்ட கேட்டப்ப ஹர்திக் பாண்டியா சொல்லியிருந்தாரு, ஒரு நல்ல பிச்சு, இந்த பிச்சு பவுலிங் போட நல்லா இருக்குது, அது போக டியூ பின்னாடி வர இருக்கு, அதனால பேசிக்காக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த பிச்சிலேருந்து நல்லா ரன் அடிக்கலாம், அது மட்டும் இல்லாமல் சேசிங்க்கு ரொம்ப நல்லா இருக்கும், அதனால தான் நாங்கள் பவுலிங் ஃபர்ஸ்ட் எடுத்திருந்தோன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அப்பா டாஸை போடும்போது காசை திருப்பிட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கு வேலை என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, பவுலிங் ஃபர்ஸ்ட் சொன்ன ஹர்திக் பாண்டியா பேசி முடிக்கும்போது என்ன சொன்னான்னா, நாங்கள் பேட் ஃபர்ஸ்ட் அப்படின்னாரு. ரவி சாஸ்திரியிலே நீ பவுலிங் ஃபர்ஸ்ட் தானே சொன்ன, இப்போ பேட்டிங் ஃபர்ஸ்ட்ன்ற அப்படின்னு நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், பவுலிங் ஃபர்ஸ்ட் தான் பவுலிங் ஃபர்ஸ்ட் தான் சொல்லிட்டு போயிருந்தாரு. ருத்துராஜ் கெய்க்வான்ட்ட கேட்டுட்டு இருந்தாங்க, நேரம் நீங்கள் டாஸ் ஜெயிச்சிருந்தா என்ன பண்ணியிருப்போம், நாங்களும் டாஸ் ஜெயிச்சிருந்தா பவுலிங் தான் போட்டிருப்போன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு மேட்சை பற்றி ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா, மும்பையோட வெறித்தனமான ஸ்டார்ட் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தோம்னா ஜெயிச்சிட போறீங்க பார்த்துன்ற மாதிரி ஆகிப்போச்சு. இரநூத்தி எழுபது அடிச்சாலும் அசால்ட்டாக சேஸ் பண்ணுற இந்த மக்கள் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு மேட்ச்சில் பதினஞ்சு ஓவருக்கு அப்புறம் ஒரு மாதிரி ஆயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இதற்கப்புறம் நடந்ததெல்லாம் நம்ம சோதனைகள் சாதனைகள் வேதனைகள் பக்கத்தில் பார்த்துடலாம். இந்த மேட்சில் நடந்த சாதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மேட்ச் மகேந்திர சிங் தோனியோட இருநூத்தி ஐம்பதாவது மேட்ச். அது மட்டும் இல்லாமல் ருத்துராஜ் கெய்க்வாட் பார்த்தோம் அப்படின்னா தன்னோட இரண்டாயிரமாவது ஐபிஎல் ரன்னை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் Dhoni as a wicket keeper ஐயாயிரம் ரன்னுக்கு மேலே அடிச்சிருந்தாரு. ரோஹித் சர்மாவும் இதே மாதிரி சிமிலரான ஏதோ ஒரு ரெக்கார்டு ஒன்று படைச்சிருந்தாங்க. அந்த ரெக்கார்டு நான் டக்கு ஞாபகம் வரல. இது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கேவோட பேட்டிங் சைடு பார்த்தோம் அப்படி கெய்க்வாட்டும் சிவம் துபேவும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேருமே அறுபதுக்கு மேலே ரன் அடிச்சிருந்தாங்க. ரோஹித் சர்மாவோட ஃபர்ஸ்ட் ஐபிஎல் நூறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மதிஷா பதிரானாவோட நாலு விக்கெட்டு. இந்த பியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாலு ஓவர் போட்டு இருபத்தி எட்டு ரன் கொடுத்து நாலு விக்கெட் எடுத்திருக்காரு. எடுத்த விக்கெட்லாம் பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமான விக்கெட்டாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். பதிரானா எடுத்த இந்த நாலு விக்கெட் தான் மும்பை இந்தியன்ஸ் அப்படியே அப்செட் பண்ணிருச்சுன்னு சொல்லணும். இது போக ரச்சின் ரவீந்திராவோட பதினாறு பாலுக்கு இருபத்தி ஒரு ரன், இருபதாவது ஓவரில் டோனி செஞ்ச தரமான சம்பவமான மூணு பாலுக்கு மூணு சிக்ஸ், கடைசி ஓவரில் டோனி மட்டும் நாலு பாலுக்கு இருபது ரன் அடிச்சிருந்தாரு. டோனியோட நாலு பாலுக்கு இருபது ரன் தான் இந்த மேட்சோட திருப்பு முனையா அமைஞ்சிச்சுன்னு சொல்லணும். சென்னை சூப்பர் கிங்ஸோட டீம் ஸ்கோர் இருநூத்தி ஆறு வந்துச்சுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் டோனியும் ஹர்திக் பாண்டியாவும் தான் சொல்லணும். டோனி அடிச்ச அந்த இருபது ரன் தான் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு அந்த இருநூத்தி ஆறு ரன் டார்கெட்டை செட் பண்ண முடிஞ்சது. ஒரு இடத்துல சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் ஹர்திக் பாண்டியாவுக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். இது போக மும்பை இந்தியன்ஸோட பேட்டர்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா, ரோஹித் சர்மாக்கு அப்புறம் அதிகபட்ச ரன் அடிச்சது யாருன்னு பார்த்தோம்னா திலக் வர்மா இருபது பாலுக்கு முப்பத்தி ஒரு ரன் அடிச்சிருந்தாரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனான இஷான் கிஷன் பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு பாலுக்கு இருபத்தி மூணு ரன் அடிச்சிருந்தாரு. எல்லாமே தான் எம்ஐயோட பேட்டிங் சாதனைகள். பவுலிங் சாதனைகள்னு பார்த்தோம் அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ்ல டைட்டா எக்கனாமிக் பவுலர் யார் யாருன்னு பார்த்தோம்னா நபியும் பும்ராவும் தான் சொல்லணும். நபி மூணு ஓவர் போட்டு பத்தொன்பது ரன் கொடுத்திருந்தாரு, ஒரு விக்கெட் எடுக்கல. அதே மாதிரி பும்ரா பார்த்தோம்னா நாலு ஓவர் போட்டு இருபத்தி ஏழு ரன். ரெண்டு பேர் கண்டெயின் பண்ணனால தான் சென்னை சூப்பர் கிங்ஸோட ஸ்கோர் இருநூத்தி ஆறோட நின்றுச்சுன்னு சொல்லணும். இது எல்லாமே தான் இந்த மேட்சில் நடந்த சாதனைகள். இந்த மேட்சில் நடந்த சோதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மேட்சோட சோதனை மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோன்ற மாதிரி சிஎஸ்கே இருந்து ஆரம்பிச்சிச்சு.
ஓப்பனிங் இறங்குற ரச்சின் ரவீந்திரா ருத்துராஜ் கெய்க்வாட்டையும் இறங்காம இந்த வாட்டி கொஞ்சம் புதுசாக இறக்கியிருந்தாங்க. யார் யார் இறங்குனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரஹானாவும் ரச்சின் ரவீந்திராவும் இறங்கியிருந்தாங்க. இதில் ஒரு பியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரஹானேவோட ஹோம் கிரவுண்டில் இறங்கி மாஸ் காட்டான்னு பார்த்துக்கிட்டு இருந்த வேலையில எட்டு ரன் அடிச்சிருந்தா அவர் அவுட் ஆயிட்டாரு. ரஹானா போனால் நான் அடுத்த ரச்சின் ரவீந்திரா இருக்காரு, அவர் பார்த்து போனா ரச்சின் ரவீந்திராவும் ருத்துராஜ் கெய்க்வாட்டும் நல்லா விளையாண்டுட்டு இருக்க வேலையில என்ன ஆகுது அப்படின்னா எட்டாவது ஓவரோட கடைசி பால்ல பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரேயாஸ் கோபால் போட்ட பால் அவரை தாண்டி போச்சு. டக்குன்னு இஷான் கிஷன் கேட்ச் பிடிச்சி என் காலில் சத்தம் கேட்டுச்சு, பேட்டில் அடிச்சிச்சு சொன்னாரு. ரிவ்யூ பண்ணி பார்த்தாங்க. ரிவ்யூ பண்ணி பார்த்தபோது தான் தெரிஞ்சு அந்த பால் பேட்டில் பட்டு அவுட் ஆயிருக்குன்னு. என்னடா இது ஆரம்பமே அமர்க்கலமா இருக்குன்ற மாதிரி இருந்துச்சு. அது போக சென்னை சூப்பர் கிங்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பவர் பிளேல நாற்பத்தெட்டு ரன் தான் அடிச்சிருந்தாங்க. இப்போ நாற்பத்தெட்டு ரன் அடிச்சிருக்காங்களேப்பா அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பவர் பிளே முடியும் போது கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு ரன் அடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா ருத்ராஜ் கெய்க்வாட்டும் சிவம் துபேவும் நல்லா ஆடி இருந்தாலும் கூட ருத்ராஜ் கெய்க்வாட் அவுட் ஆன உடனே இறங்கின டேரில் மிட்செல் பார்த்தோம் அப்படின்னா ஓப்பனிங் பேட்ஸ்மேனா இறங்கின மாதிரி ஒரு பாலுக்கு ஒரு ரன் அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. சிஎஸ்கேவோட அடிக்கடியெல்லாம் பார்க்கும்போது எப்படி ஒரு இரநூறு ரன்னுக்கு மேலே போயிடுன்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கௌசிக் வந்தால் என்ன பண்ணுவாருன்ற மாதிரி டேரில் மிட்செல் உள்ள வந்து ஆட்டையை குழப்பிட்டாருன்னு தான் சொல்லணும். இது எல்லாமே தான் சிஎஸ்கேக்கு நடந்த சோதனைகள். எம்ஐக்கு நடந்த சோதனைகள் என்னன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு ஓவர் வரைக்குமே நூற்றி பதினெட்டு ரன் வரைக்கும் அடிச்சிருந்தாங்க ரெண்டு விக்கெட் இழப்புக்கு. பதிமூணாவது ஓவர்லேருந்து பதினெட்டாவது ஓவர் மார்க் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு ஓவருக்கு வெறும் நாற்பது ரன் தான் அடிச்சிருந்தாங்க. குறிப்பாக பதினஞ்சு மற்றும் பதினாறாவது ஓவர்லாம் பார்த்துருந்தோம் அப்படின்னா பதினஞ்சாவது ஓவரில் ரெண்டு ரன் அடிச்சிருந்தாங்க, பதினாறாவது ஓவரில் மூணு ரன் அடிச்சிருந்தாங்க. இது ஒரு மிடில் ஆர்டரில் நடந்த கொலாப்ஸ் தான் மும்பை இந்தியன்ஸ்க்கு இரநூறுன்ற சின்ன ஸ்கோரை கூட சேஸ் பண்ண ரொம்ப கஷ்டமாயிருச்சுன்னு தான் சொல்லணும். இதே கம்பேரிசனை சிஎஸ்கேல பார்த்தோம் அப்படின்னா ஆறு ஓவருக்கு, அதாவது பதிமூணாவது ஓவர்லேருந்து பதினெட்டாவது ஓவர் வரைக்கும் கணக்கு பார்த்தோம் அப்படின்னா சிஎஸ்கே பன்னெண்டு ஓவருக்கு நூற்றி ரெண்டு ரன் ரெண்டு விக்கெட் இழந்திருந்தாங்க. பதிமூணாவது ஓவர்லேருந்து பதினெட்டாவது ஓவர் வரைக்கும் மார்க்ல பார்த்தோம் அப்படின்னா ஆறு ஓவருக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ஒரு ரன் அடிச்சிருந்தாங்க. குறிப்பாக இருபதாவது ஓவரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஆறு ரன் அடிச்சிருந்தாங்க. இருபத்தி ஆறு ரன் தான் எம்ஐக்கு பெரிய மார்ஜின் ஆயிடுச்சுன்னு நினைக்கணும் கடைசி நேரத்தில். மும்பை இந்தியன்ஸோட இருபதாவது ஓவர் பார்த்தோம்னா வெறும் பதிமூணு ரன் மட்டும் தான் அடிச்சிருந்தாங்க. எம்ஐயோட பவுலிங் சோதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹர்திக் பாண்டியா பார்த்தோம் அப்படின்னா மூணு ஓவர் போட்டு நாற்பத்தி மூணு ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஆகாஷ் மதுவால் பார்த்தோம்னா மூணு ஓவர் போட்டு முப்பத்தி ஏழு ரன் கொடுத்திருந்தாரு. எல்லாம் தூக்கி சாப்பிட்ற வகையில ரொமாரியோ ஷெப்பர்ட் பார்த்தோம்னா ரெண்டு ஓவர் போட்டு முப்பத்தி மூணு ரன் கொடுத்திருந்தாரு. இதே மாதிரி சென்னை சூப்பர் கிங்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா முஸ்டபிசுர் ரஹ்மான் பார்த்தோம்னா நாலு ஓவர் போட்டு ஐம்பத்தஞ்சு ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஒரு மேட்ச்ல அதிகபட்ச ரன் கொடுத்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா முஸ்டபிசுர் ரஹ்மான் தான் ஐம்பத்தஞ்சு ரன் கொடுத்திருந்தாரு. இது எல்லாமே தான் இந்த மேட்ச்ல நடந்த சோதனைகள். இந்த மேட்ச்ல நடந்த வேதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் நடந்த ஒரே ஒரு வேதனை என்னன்னு பார்த்தோம்னா டேரல் மிச்சலோட அந்த பேட்டிங் சம்பவம் தான். ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆடுற மாதிரி பாலுக்கு பால் ரன் அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதே மாதிரி மும்பையோட வேதனைகள்லாம் என்னன்னு பார்த்தோம்னா ஹர்திக் பாண்டியாவோட இருபதாவது ஓவர் தான் மும்பையோட வேதனையா அமைஞ்சிச்சு. எப்பவுமே மும்பையோட இருபதாவது ஓவர் பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்பிரீத் பும்ரா தான் போட்டு மேட்சை கண்டெயின் பண்ணுவார். ஆனா இந்த வாட்டி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தா எங்க அண்ணனுக்கு நான் தாண்டா பண்ணுவேன், என் குருக்கு நான் தாண்டா பண்ணுவேன்ற மாதிரி ஹர்திக் பாண்டியா மேட்சுக்கு முன்னாடி டோனியை கட்டி பிடிச்சாரு.
டோனி பார்த்தோம் அப்படின்னா இருபதாவது ஓவரில் ஹர்திக் பாண்டியோட பால் எல்லாம் இன்னைக்கு ஒரு புடின்னு புடி புடின்னு புடிச்சு தள்ளிட்டாருன்னு தான் சொல்லணும். கண்டினியூஸாக மூணு சிக்ஸ் பார்த்தோம் அப்படி மும்பை இந்தியன்ஸை மாறலவே கொஞ்சம் டவுன் பண்ணிருச்சுன்னு தான் சொல்லணும். இப்போ ருத்துராஜ் கெய்க்வாட் பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்பது ரன் இருக்க வேளையில லாங்ல ஒரு கேட்ச் ஒன்று வந்துச்சு. ரோஹித் சர்மா கேட்ச் பிடிக்க ட்ரை பண்ண போனாரு. ஆனால் அங்கே ஒரு தர்ம சங்கடமான நிலைமை ஏற்பட்டதுனால அந்த ஒரு கேட்ச் போச்சு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மூணு கேட்ச் சான்ஸ்லாம் வந்துச்சு. எல்லாமே டிராப் கேட்சா போயிருச்சுன்னு தான் சொல்லணும். வேற என்னென்ன வேதனைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மும்பை மும்பை இந்தியன்ஸோட பவர் பேட்டர்ஸா இருக்கக்கூடிய Ishan Kishan, Hardik Pandya, Tilak Varma, Romario Shepherd, Tim டேவிட்லாம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஹர்திக் பாண்டியா அவங்க எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இஷான் கிஷன் மட்டும் தான் டபுள் டிஜிட்ல ரன் அடிச்சிருந்தாரு. ஏழாவது ஓவரில் நடந்த ஒரு சம்பவம்லாம் பார்த்தோம்னா அடுத்தடுத்து விக்கெட் போச்சு. குறிப்பா முஸ்டபிசுர் ரஹ்மான் சூரியகுமார் யாதவ் பிடிச்ச கேட்ச்லாம் வேற லெவல்னே சொல்லலாம். சூரியகுமார் யாதவோட டக் அவுட் நான் லிஸ்ட் பண்ண பவர் பிளேயர்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இஷான் கிஷனுக்கு அப்புறம் டபுள் டிஜிட் ரன் அடிச்ச ஒரே ஆள் யாருன்னு பார்த்தோம்னா டிம் டேவிட் பதிமூணு ரன் அடிச்சிருந்தாரு. ரோஹித் சர்மா, இஷான் கிஷன், திலக் வர்மாவை தவிர்த்து யாரும் ஃபயர் ஆகாதனால தான் மும்பை இந்தியன்ஸ் இந்த இருநூத்தி ஆறுன்ற ஈஸியான டோட்டலை சேஸ் பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லணும். குறிப்பா ரொமாரியோ ஷெப்பர்டுக்கான போல்டெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ மைக்கையெல்லாம் பிடிங்கிட்டு ஓடி போயிருச்சுன்னு சொல்லணும். இது எல்லாமே தான் இந்த மேட்சில் நடந்த வேதனைகள். மொத்தத்தில் இந்த மேட்சை பற்றி சொல்லணும் அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸோட ஃபர்ஸ்ட் அவே கேம் வின்னு, கேப்டன்சியில் ஹர்திக் பாண்டியா செஞ்ச ஃபன்னு தான் சொல்லணும். இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கு தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான கிரிக்கெட் தகவலை தெரிஞ்சுக்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கிரிக்கெட் தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.